வணக்கம். ஈழ மண் எமது சொந்த மண். எமது மண்ணை அங்குலம் அங்குலமாக ஆக்கிரமிப்பு செய்தது சிங்கள இனவெறி கும்பல். ஆட்சி புரிந்த சிங்கள அரசுகள் பூர்வீக குடித்தமிழர்களை அழித்தொழித்தது. ஒரே குடும்பமாக இருந்த நாம் சிதறடிக்கப்பட்டோம். ஐரோப்பியா மற்றும் கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் அகதிகளாக குடியேறினோம். அந்த நாடுகளிலெல்லாம் எம் மக்களின் இரத்த சுவடுகளிலிருந்துதான் எமது வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நாளை எங்களால் மறக்க இயலவில்லை. எம் மக்களுக்கு கவசமாக புலிப்படை வலம் வந்தபோது நாங்கள் வாழும் நாடுகளில் தலை நிமிர்ந்தோம். இனவெறி தாக்குதல் உச்சக்கட்டத்தை அடைந்தபோது ஆனந்தபுரத்தில் இராணுவ தாக்குதல். உடைத்தெறிந்தது புலிப்படை. 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சிங்களப்படை சிதறி ஓடியது. இந்த நிலை நீடித்தால் நாங்கள் புறப்பட்ட இடத்திற்கே திரும்ப வேண்டியதுதான் என்று ராஜபக்சேவிடம் கதறினான் கோத்தபய. இன அழிப்புக்கு திட்டம் தீட்டி கொடுத்த இந்திய தேசிய காங்கிரசிடம் ராஜபக்சே மீண்டும் பேசினான். போர் தீவிரமானது. ரசாயன குண்டுகள் வீசப்பட்டன. எங்கு திரும்பினாலும் தமிழ் மக்களின் கருகிய உடல்கள். முள்ளிவாய்க்கால் மரண புதைக்குழியானது. இராணுவ வளையத்துக்குள் பாலச்சந்திரன். பாவிகள் பாலகனை படுகொலை செய்தார்கள். அந்த காட்சிகள் தமிழக மாணவர்களின் நெஞ்சத்தில் பதிந்தது. அதுவே போராட்டத்திற்கு களம் அமைத்தது. பாலச்சந்திரன் வீரச்சாவும் ஈழத்தமிழர்களின் இரத்த கண்ணீரும் எதிரிகளையும் துரோகிகளையும் சுட்டரிக்கும். பாலச்சந்திரன் நினைவாக பாடல்கள் வெளியிட வேண்டுமென தமிழ்மண் இளவழகனார் சொன்னவுடன் இசையமைப்பாளர் ஸ்டீபன் ராஜ் அவர்கள் இசை அமைத்தால்தான் உணர்வு பூர்வமாக இருக்கும் என முடிவெடுத்தோம். 30 ஆண்டு காலமாக ஈழ விடுதலைக்கு உந்து சக்தியாக பாடலுக்கு உயிரூட்டியவர்தான் ஸ்டீபன் ராஜ். அவரிடம் சொன்னவுடன் தானே பாலச்சந்திரனாக மாறினார். அப்பா அப்பா என்ற பாடலையும் அவரே எழுதினார். அனைவரையும் எழுத வைத்தார் பாலச்சந்திரன். ஒவ்வொரு பாடலுக்கும் ஸ்டீபன் ராஜ் மெட்டமைத்தார். பாடியவர்கள் அனைவரும் உணர்வுபூர்வமாகவே பாடினார்கள். பாடலுக்கு மெருகு ஊட்டுவதுதான் சவுண்ட் இன்ஜினியர் பணி. அதையும் ஸ்டீபன் ராஜ் அவர்கள் திறம்பட செய்தார். விடுதலையின் விதையெனும் இந்த குறுந்தகட்டை உருவாக்க இரவு பகல் பாராமல் உழைத்த அனைவருக்கும் நன்றி. தமிழர் தேசிய இயக்கத் தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையில் தஞ்சையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் திறப்பு விழாவில் இந்த குறுந்தகட்டை வெளியிடுகின்றோம். பாலச்சந்திரன் படையணி வருகிறது. அது அநீதியை வீழ்த்தும், தமிழீழம் வென்றெடுக்கும்.